வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு காடை பண்ணையை பற்றி. இவங்க காடை, நாட்டுக்கோழி ஆகிய ஒருங்கிணைந்த பண்ணையாக இங்கே செயல்பட்டு வருகிறது. தூயரக நாட்டுக்கோழி மற்றும் காடை முட்டை என சிறப்பாக பண்ணிட்டு வர்றாங்க. முட்டையும் தேவைப்பட்டால் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ காடையை பொறுத்தவரை நல்ல இன்குபேட்டரில் பொரிக்க வச்சு தனியாக பிரிச்சிடுறாங்க. இவர் தான் அந்த பண்ணையோட உரிமையாளர். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தனியாக வந்து பிரிச்சிடுறாங்க. அதுக்கு தேவையான முதலுதவி செஞ்சு இரையெல்லாம் போட்டு இப்படி தனிமைப்படுத்திடுறாங்க. அதுக்கு தேவையான இரைகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பத்தில் எவ்வளோ போடணுமோ அவ்வளோ போட்டு வச்சிடுறாங்க. அப்புறம் பெருசானதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சிடுறாங்க. இதுதான் ஒரு முழுமையாக வளர்ச்சி அடைந்த காடை. இதிலிருந்து முட்டை தேவைனாலும் நம்ம வாங்கிக்கொள்ளலாம், இல்லை காடை குஞ்சுகளாகவும் வாங்கிக்கொள்ளலாம், கறிக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இதுதான் அந்த காடைக்கு போடக்கூடிய தீவனம். நல்ல கலப்பு தீவனமாக, நல்ல குவாலிட்டியான தீவனமாக இருக்குது. காடை ஒரு ஜோடி வந்து 120 ரூபாங்கிற நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் குறிப்பிட்ட எண்ணை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த சேவலும் விற்பனைக்கு தான் உள்ளது. தேவைப்படும் நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு வாங்கிக்கொள்ளலாம். 10 காடைக்கு மேல் வாங்கும் நபர்களுக்கு வீட்டிலே வந்து டோர் டெலிவரி செய்து தரப்படும். வெளியூர் நண்பர்களுக்கு பார்சல் வசதி செய்து தரப்படும். நன்றி நண்பர்களே.
ஆ ஆமாம் ஆமாம். அந்த சேவை குஞ்சு.
நல்ல சேவலாக இருக்காது.